வந்து அரசுக்கிட்ட வந்து வீடு மாற்றி கொடுக்க கோரிக்கைகள் மக்கள் இங்கே மக்கள் சார்பாக வைத்திருக்கோம். இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையன் ஸ்லாப் விழுந்து இறந்த பிறகு நாங்கள் சங்கம் ஆரம்பித்து ஒரு சங்கத்து மூலிமா போராட்டம் பண்ணி அரசுக்கு வந்து அதிகமான அழுத்தங்கள் கொடுத்து இப்போ அரசு வந்து காலி பண்ணுங்க, நாங்கள் வீடு தரோன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கட்டிடங்களுக்கு வந்து தற்காலிக அலாட்டு கொடுத்து வெளியே அனுப்புகிறோம், நீங்கள் வெளியே போய் எங்கன்னா இருங்க, ரெண்டு வருஷத்தில் வந்து நாங்கள் இதே ஏரியாவில் கட்டித்தரோன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இங்கே அது காலி பண்ணி ரெண்டு வருஷம் சொல்கிறாங்க அரசு, அது முன்ன பின்ன ஆகும். அவ்வளோ நாட்கள் வந்து வாடகை கொடுத்து இருக்க முடியாது. ஏன்னா வாடகை வந்து கம்மியாக இல்லை, ரொம்ப அதிகமான வாடகையாக இருக்குது. வெளியெல்லாம் வாடகை கொடுத்து இருக்க முடியாது. ஆகையால் இந்த அரசு கொடுத்த வாக்குறுதியை சரியான முறையில் சரியான நேரத்தில் நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. இப்போது இந்த பையன் இறந்த பிறகு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, கணக்கெல்லாம் எடுத்திருக்காங்க, இப்போது முடிவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த முதல் கட்டமாக இந்த நாலு அஞ்சு நாலு பில்டிங் காலி பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் வீடு கொடுத்துட்றோம். மற்றவங்களுக்கு வந்து தற்காலிக அலாட் கொடுக்குறோம், பிறகு ரெண்டு வருஷம் இங்கேயே கட்ட ஆரம்பித்து ரெண்டு வருஷத்தில் முடிச்சு தரோன்னு சொல்கிறாங்க.